ரொம்ப நாளாக எல்லாருமே கேட்டுகிட்டே இருந்த ஜிடிஎஸ்க்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜாப் வந்து பார்த்திங்கன்னா அஃபீஷியலாக டூ டேஸ் முன்னாடி வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிளியராக நோட்டிஃபிகேஷன் எக்ஸ்ப்ளனேஷனோட ஒரு வீடியோ வந்து போட்டாச்சு. அதோட லிங்க் டீட்டெயில் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ் ஜாபுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட மொபைல்லேயே ஆன்லைனில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே நம்ம போட்டாச்சு. அதோட லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸாக எவ்வளோ மார்க் இருந்தால் உங்களுக்கு இந்த ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதோட ஒரு அனாலிசிஸ் வீடியோவுமே நம்ம போட்டாச்சு. அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவில் வந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அப்ளை பண்ணும்போது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மூணு விஷயம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாச்சும் எந்த ஒரு விதத்துலையும் இந்த மூணு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தப்பு பண்ணிடக்கூடாது. ஸோ அப்படி நீங்கள் தப்பு பண்ணாமல் இருந்தாலே வந்து போதும், நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லக் மூலமாக வந்து கிடைக்கிறதுக்கு வந்து நிறையவே வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அந்த மூணு விஷயம் என்ன அப்படின்றதான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் அப்ளை பண்ணவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு தென் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமே வரீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுப்பீங்க. அண்ட் அதே மாதிரி நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க்குமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ்லை டாட் காம் போட்டு செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்போம். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலைல ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், முக்கியமான அந்த மூணு விஷயம் பார்க்குறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக வந்து ஒரு சில டவுட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா என்னன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கோவிட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா டென்த்து பாஸ் ஆகிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து போர்டு என்ன செலக்ட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் நீங்கள் கேட்குறீங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஃபீஷியலாக வந்து அவங்க வந்து ஹெல்ப்லைன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஹெல்ப்லைனுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். எப்படி ஹெல்ப்லைனுக்கு கான்டாக்ட் பண்ணுறதுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அஃபீஷியல் சைட்டுக்கு நீங்கள் வந்த உடனே இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் டெஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்க இல்லையா. ஸோ ஜஸ்ட் இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு சர்க்கிள் வைஸாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து phone number and email I D வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்பர் எடுத்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இங்கே செலக்ட் சர்க்கிள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு பார்த்தீங்க இல்லையா. ஜஸ்ட் இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி நம்ம வந்து தமிழ்நாடு சர்க்கிளுக்கு கீழே தான் வருவோம். ஸோ தமிழ்நாடு வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. ஸோ கிளிக் பண்ணிவிட்டு தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சர்ச் வந்து நீங்கள் கொடுத்துருங்க.
ஸோ வந்துருச்சு பார்த்தீங்களா? தமிழ்நாடு வந்து கிளிக் பண்ண உடனே வந்து உங்களுக்கு ஒரு ஒரு லைக் டிஸ்ட்ரிக் வாரியாகவே கொடுத்துருப்பாங்க. அதாச்சும் நீங்கள் டிவிஷன் செலக்ட் பண்ணிப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு டிவி டிவிஷன் வாரியாகவே வந்து உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஃபோன் நம்பரு, இமெயில் மூலமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இமெயில் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதனால் உங்களோட டிவிஷன் நம்பருக்கே வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி டவுட்லாம் வந்து நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, எப்படி ஹெல்ப்லைன் வந்து காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி, போஸ்ட் ஆஃபீஸ் ஹெல்ப்லைனுக்கு எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதையுமே நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். உங்களோட டிவிஷனுக்கு தகுந்த மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஹெல்ப்லைனுக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், ஃபஸ்ட்டு விஷயம் இதில் என்னென்னா, நீங்கள் அப்ளை பண்ணும்போது ரொம்ப ரொம்ப மெயினாக கவனிக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கம்யூனிட்டி தான் கைஸ். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மார்க்கு, கம்யூனிட்டி, நீங்கள் கொடுக்குற ப்ரிஃபரன்ஸ், இதை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றதே இருக்குது. அதனால் இந்த மூணுலேயுமே எந்த ஒரு மிஸ்டேக்குமே நீங்கள் பண்ணிடக்கூடாது. அதுலேயும் குறிப்பாக வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி. ஸோ ஏன் வந்து நான் இந்த இடத்துல கம்யூனிட்டின்றதை வந்து தெளிவாக சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ வந்து ஓபிசியாக இருப்பாங்க சில பேர். இப்போ அதாச்சும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற B C, M B C, B C M, D N C, so அவங்க எல்லாருமே வந்து ஓபிசி கேட்டகரியில் தான் வருவாங்க. ஆனால் இப்போ கிட்ட கரண்ட்டாக அவங்கக்கிட்ட வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லாதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா you are கேட்டகரியில் வந்து அப்ளை பண்ணிடுறாங்க. அதாச்சும் you are கம்யூனிட்டியை செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணிடுறாங்க. அது தப்பு கிடையாது. இங்கே இருக்கிற யார் வேணாலும் you are கம்யூனிட்டியை வந்து செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். பட் இதனால் என்ன வந்து லாஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து you are apply பண்ணுறீங்கன்னா உங்களோட டிவிஷனில் வந்து நீங்கள் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும்போது வெறும் you are மட்டும்தான் காமிக்கும். பட் இதே நீங்கள் ஓபிசியாக இருக்கீங்க அப் இருக்கும்போது லைக் இப்போ ஒரு பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம்மாக இருக்கீங்க, நீங்கள் வந்து ஓபிசியை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்கன்னா உங்களோட டிவிஷனில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க இல்லையா, அந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓபிசியுமே இருக்கும், ஜென்ரலுமே இருக்கும், அதாச்சும் யூஆருமே இருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதுக்கான அளவு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு டிவிஷன் இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க, உங்களோட டிவிஷனில் வந்து நீங்கள் வெறும் யூஆரில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கீங்கன்னா யூஆரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு போஸ்ட் இருக்குது அப்படின்னா, இதே நீங்கள் வந்து உண்மையாக ஓபிசி கேட்டகரியில் இருந்து ஓபிசி நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு ஓபிசியும் காமிக்கும், யூஆரும் காமிக்கும். ஸோ ஓபிசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது டி ஒரு முப்பது ப்ரிஃபரன்ஸும் கொடுத்துக்கலாம், ஜென்ரலில் இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சையும் கொடுத்துக்கலாம். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதனால என்ன ஆகுதுன்னா உங்களோட ப்ரிஃபரன்ஸோட ரேஞ்ச் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அப்போ வந்து ஒரு இடத்துல இல்லைனா கூட இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கு வந்து நிறையவே வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஓபிசிக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா அந்த கேட்டகரியில் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணால் கூட ஜென்ரல் வந்து உங்களோட லொக்கேஷனில் காமிக்கும். பட் நீங்கள் ஜென்ரல் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, you are மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா வெறும் you are மட்டும்தான் காமிக்கும், வேறு ஆப்ஷன் காமிக்காது. பட் ஓபிசியாக நீங்கள் இருந்து ஓபிசியில் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஓபிசியும் காமிக்கும், யூஆரும் காமிக்கும். இதே எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தாலுமே வந்து உங்களுக்கு ஓபிசி யூஆரும் காமிக்கும், எஸ்சி எஸ்டியுமே காமிக்கும். சரி, ஓகே ப்ரோ, இப்போ என்கிட்ட சர்டிஃபிகேட் இல்லை, அதனால தான் நான் வந்து இதை வந்து அப்ளை பண்ண யூஆரில் நான் அப்ளை பண்ணுறேன், ஓபிசி செலக்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா ஓபிசின்றது வந்து ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது கைஸ். நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து உங்களோட லொக்கேஷனில் இருக்கக்கூடிய இ சேவை சென்டருக்கு போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ண ஃபிஃப்டீன் டேஸில் உங்களுக்கு வந்துடும். அண்ட் நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் கேட்கலாம் போகிறதில்ல. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போவீங்க பார்த்தீங்க இல்லையா, நீங்கள் செலக்ட் ஆகி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போவீங்க இல்லையா, அப்போ தான் வந்து இந்த ஓபிசி சர்டிஃபிகேட்டே வந்து உங்களுக்கு கேட்பாங்க. அப்ளை பண்ணும்போது எந்த ஒரு நீடுமே கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா B C, M B C, B C M, D N C category எல்லாம் நீங்கள் இருக்கீங்கன்னா ஓபிசியே நீங்கள் செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஸோ ஏதாச்சும் ஒரு சின்ன லக் ஃபேவரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் இல்லைன்னா கூட இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து நிறையவே வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ கம்யூனிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் இந்த இடத்துல இவ்வளோ தெளிவாக நான் சொல்கிறேன், நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. தென் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட போர்டு செலக்ட் பண்ணுற இடத்துல, ஏன்னா போர்டில் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் போர்டுமே இருக்கும், ஸ்டேட் போர்டுமே இருக்கும். நீங்கள் எந்த போர்டோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த போர்டை வந்து நீங்கள் வந்து கொடுத்து வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கிங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ஸ்டேட் போர்டாக தான் இருப்பீங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் போர்டை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. தென் இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து போர்டு செலக்ட் பண்ணிட்டீங்க, ஓகே. பட் நீங்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா மார்க் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? அதாச்சும் இங்கிலீஷ்னால் இங்கிலீஷில் எவ்வளோ, இங்கே செலக்ட் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல தமிழை வந்து சூஸ் பண்ணி தமிழில் எவ்வளோ, மேத்ஸில் எவ்வளோ, சயின்ஸில் எவ்வளோ, சோசியல் சயின்ஸில் எவ்வளோன்றதை வந்து கரெக்டாக உங்களோட சர்டிஃபிகேட்டில் என்ன உண்மையான மார்க் இருக்கோ அதை வந்து நீங்கள் கொடுங்க. ஓகேங்களா? ஃபேக்காக எதுவுமே வந்து கொடுத்துறாதீங்க. நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்காக கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து ரிஜெக்ட் ஆயிருவீங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு போகும்போது உங்களோட மார்க்கும் இதில் இருக்கிற மார்க்கும் செக் பண்ணி பார்ப்பாங்க. ஏதாச்சும் மிஸ்கமிட்மெண்ட்டாக இருக்குன்னா உங்களை வந்து பார்த்திங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் அதனால் என்ன மார்க் இருக்கோ அதை வந்து கரெக்டாக கொடுத்துக்குங்க. ஸோ போர்டு ப்ளஸ் மார்க்கு இந்த இடத்துல வந்து எந்த மிஸ்டேக்குமே பண்ணிடாதீங்க. கம்யூனிட்டி அண்ட் இது ரெண்டு இது முடிஞ்சிருச்சா? ஸோ தேர்ட் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கக்கூடிய இடம். ஸோ மூணாவது விஷயம் வந்து உங்களோட ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கக்கூடிய இடம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வரைக்கும் ப்ரிஃபரன்ஸ் வந்து இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் கொடுத்துக்கலாம் கைஸ். நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்காக வந்து இது வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதில் வந்து டென் கொடுத்துருக்காங்க, செவன் வரைக்கும் இங்கே காமிச்சிருக்கன்றனால எழுபது ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்களோட டிவிஷன் செலக்ட் பண்ணுவீங்க இல்லையா, அப்போ வந்து நீங்கள் கரெக்டாக வந்து இந்த ப்ரிஃபரன்ஸ் வந்து எதுவுமே மிஸ் பண்ணாமல் எல்லா ப்ரிஃபரன்ஸுமே கொடுத்துருங்க. லைக் வந்து நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒன் டூ அப்படின்ற மாதிரி வந்து இங்கே நான் இங்கே கொடுத்துருக்கேன். பட் நீங்கள் ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு உங்கள் பாக்ஸில் வந்து ஒரு எயிட்டி ப்ரிஃபரன்ஸ் காமிச்சுன்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே வந்து நீங்கள் கொடுத்துருங்க. One two three four five six அப்படின்ற மாதிரி வந்து எல்லாமே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிடுங்க. பட் இதில் செலக்ட் பண்ணுறதுல தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட நாலேஜை வந்து இங்கே யூஸ் பண்ணணும். எப்படி ப்ரோ செலக்ட் பண்ணுறதுன்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம். இதுதான் வந்து உங்களோட லொக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி, உங்களோட கம்யூனிட்டிக்கு தகுந்த மாதிரி, உங்களோட மார்க்குக்கு தகுந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன ரிசல்ட்டு பிடிஎஃப்லாம் எடுத்து வச்சுட்டு என்னென்ன மார்க் எடுத்தவங்க உங்களோட கம்யூனிட்டி வாரியாக உங்களோட லொக்கேஷனில் எவ்வளோக்கு கிடச்சிருக்கு அப்படின்றத வந்து நீங்கள் வந்து அனலைசிஸ் பண்ணணும். அது எப்படி அனலைசிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன். அதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க வந்து இரநூத்தி தொண்ணூத்தோரு மார்க்லேயே வந்து ஜாப் கிடச்சிருக்கு, ஒருத்தவங்களுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மார்க் எடுத்துமே ஜாப் கிடைக்கல. அதுக்கு என்ன டிஃப்ரென்சியேஷன் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறதுல தான் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ ரொம்ப சிட்டியாக இருக்கிற மாதிரி இடத்துல நீங்கள் பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபோர் எயிட்டிக்கு மேலே இருந்தாலும் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் நைன்ட்டிக்கு மேலே இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் எயிட்டி ஃபைவ் எடுத்துமே வந்து அவங்களுக்கு கிடைக்காம போயிடும். பட் இதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு இடபிள்யூஎஸ் கேட்டகரியாக இருக்கீங்க, பிடபிள்யூடி கேட்டகரியாக இருக்கீங்க, உங்களுக்கு முந்நூறு முந்நூற்றம்பது மார்க் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ரூரல் ஏரியாவாக பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு வந்துட்டீங்கன்னா லைக் அந்த மாதிரி ஏரியாவாக பார்த்து நீங்கள் வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வந்து கிடைக்கிறதுக்குமே வந்து நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு நீங்கள் ஜென்ரல் அண்ட் எஸ்சி எஸ்டி கேட்டகரியெல்லாம் இருக்கீங்க, ஓபிசி கேட்டகரியெல்லாம் இருக்கீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருந்தால் தான் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். பட் இதே வந்து நீங்கள் ஒரு பிடபிள்யூடி கேட்டகரியாக இருக்கீங்க, இடபிள்யூஎஸ் கேட்டகரியெல்லாம் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. உங்களோட லக்கை பொறுத்து. இதுக்கு முன்னாடி கிடச்சிருக்கு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த லக்கை பொறுத்து. அதுக்கு தான் வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து இப்போ நான் சொன்ன மெத்தட் படி வந்து நீங்கள் கொடுங்க. அண்ட் இந்த ப்ரிஃபரன்ஸ் வந்து எப்படி கொடுக்குறதுன்னு தெரியலன்னா அந்த வீடியோவை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? செக் பண்ணி பார்த்துட்டு அனாலிசிஸ் எப்படி பண்ணுறது, உங்களோட லொக்கேஷனில் உங்களோட டிஸ்ட்ரிக்டில் எப்படி அனாலிசிஸ் பண்ணி கொடுக்குறது அப்படின்றத வந்து அந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு தெளிவாகவே வந்து சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இந்த மூணு இதில் வந்து எந்த மிஸ்டேக்குமே பண்ணாதீங்க. கம்யூனிட்டியை கரெக்டாக கொடுத்துக்கோங்க, மார்க்கு அண்ட் போர்டை கரெக்டாக கொடுத்துக்கோங்க, ப்ரிஃபரன்ஸை கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. இதை கரெக்டாக பண்ணாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து நிறையவே வந்து பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதோட மற்ற வீடியோஸோட லிங்க்ஸ் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இன்ட்ரெஸ்ட் வந்து காமிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மஸ்ட்டாக வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிடுங்க. இதை தாண்டியும் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you.